அப்பா.
செல்லக்குட்டி.
ஆ, என்னப்பா பண்ற?
அப்பா
ம்.
பாப்பா வந்து ஊர்லேருந்து நுங்கு எடுத்துகிட்டு வந்தல்ல, அதை வச்சு அப்பா பனை நுங்கு ஜூஸ் போட்டு குடிக்க போகுதுடா.
ம். ம். ம் ம் சரிப்பா.
செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் அடிக்கடி வந்து நுங்கு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு ஜூஸாக அடித்து வந்து குடிப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது நமக்கு. ஸோ உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. ஸோ உங்கள் சைடில் வந்து நுங்கு ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி இதே மாதிரி நுங்கு ஜூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட் என்னன்றதை வந்து நீங்களே சொல்லுங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில். ஸோ நம்ம சேனலில் வர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.